ஒரு பதினஞ்சு மீட்டர், இருபது மீட்டர், ஐம்பது மீட்டர் டிஸ்டன்ஸ் வரைக்கும் ஒரு ஒரு ஆஃபீஸ் இருக்கும், ஒரு குடோன் இருக்கும், இல்லை ஒரு கிச்சன் இருக்கும், ஒரு ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இடத்துல எல்லாம் இந்த மாதிரியான ஒரு இன்டர்காம் ஒன் பிளஸ் ஒன் இந்த இன்டர்காமை நீங்கள் சூப்பராக பயன்படுத்திக்கலாம். நிறைய வெரைட்டிஸ் கொடுத்துருக்கேன், அருமையான வெரைட்டிஸ் கொடுத்துருக்கேன். லோயர் எண்ட்லேருந்து ஹையர் எண்ட் வரைக்கும் நம்ம அப்படியே நம்ம ஒரு டெமோ போடுவோம். ஸோ கஸ்டமராகி உங்களுக்கு என்ன சாய்ஸ் வேணுமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஹை ஃப்ரெண்ட்ஸ், லேண்ட்லைன் ஃபோன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ அதனால் பாருங்க நண்பர்களே, ஒரு லேண்ட்லைன் செட்டப் பாருங்க, ஒரு பேசிக்ல இருந்து ஒரு ஹையர் எண்ட் மாடல் வரைக்கும். அதுக்கப்புறம் பாருங்க, நிறைய பேர் வந்து இன்டர்காம் கேட்குறாங்க. அதாவது இன்டர்காம்னா டெலிஃபோன் இன்புட்டே தேவையில்லை, நம்ம ஒன் is one அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி சில பேர் கேட்குறாங்க. ஸோ அதுக்காக கம்பைண்டா எல்லா தரப்பட்ட லேண்ட்லைன்ஸ் லோயர் எண்ட்லேருந்து ஹையர் எண்ட் வரைக்கும் நம்ம அப்படியே நம்ம ஒரு டெமோ போடுவோம். ஸோ கஸ்டமராகி உங்களுக்கு என்ன சாய்ஸ் வேணுமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வேணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும். தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். நம்ம ஐஎஸ்பி ப்ரொவைடர்ஸ் இருக்கிறாங்க நிறைய ஊர்களில், நிறைய சிட்டிஸ், டவுன்ஸ் பாருங்க, அப்படியே போயிட்டே இருக்கு. அப்படியே நம்ம சந்து பொந்து கிராமம் எல்லாம் போயிட்டே இருக்காங்க. ஸோ அதில் பிளேயர் பாருங்க, உங்களுக்கு ஏர்டெல் இருக்காங்க, ஜியோ இருக்காங்க, ஏசிடி இருக்காங்க, பிஎஸ்என்எல் இருக்காங்க, அப்புறம் இன்னும் ஒன்று ரெண்டு பேர் இருக்காங்கன்னு வைங்களேன். ஸோ இவங்கெல்லாம் பாருங்க, உங்களுக்கு டிஜிட்டலாகவும் தர்றாங்க, உங்களுக்கு இன்டர்நெட் சிக்னல்ல உங்களுக்கு ஒரு அனலாக் கேபிள் மூலமாக தர்றாங்க. பட் பார்த்தீங்கன்னா அனலாக் எல்லாத்தையும் அப்படியே கன்வெர்ட் பண்ணி அப்படியே டிஜிட்டலுக்கு எல்லா கஸ்டமர்களையும் கொண்டு வந்துட்டே இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இந்த கன்வர்ஷன் நடக்கும்போது அது கூடவே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு வாய்ஸ் கால், அதாவது நம்ம ஃபோன் பண்ணுவதற்காக ஒரு அன்லிமிட்டெட் ஒரு வாய்ஸ் கால் கொடுத்துட்றாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் பேக்கேஜில் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா ஒரு ஆப்டிக்கல் கேபிள் கொடுத்துட்றாங்க, ஒரு ஆப்டிக்கல் மோடம் கொடுத்துட்றாங்க. அந்த ஆப்டிக்கல் மோடத்தினுடைய அவுட்புட்ல பாருங்க, உங்களுக்கு ஒரு லேன் அவுட்புட் இருக்கும், பிளஸ் ஒய்ஃபை, பிளஸ் வந்து ஒரு phone output R J eleven output ஒன்று கொடுத்துட்றாங்க. ஸோ அதுலேருந்து பாருங்க, நீங்க அப்படியே ஒரு அவுட்புட் எடுத்து அப்படியே நீங்க வந்து உங்களுக்கு ஒரு லேண்ட்லைன் கனெக்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா ஒரு பர்டிகுலர் நம்பர் இருக்கு, ஃபோன் நம்பர் கொடுத்துட்றாங்க. ஸோ அன்லிமிட்டடா நீங்க எத்தனை பேருக்கு வேணா நீங்க ஃபோன்ல நீங்க கால் பண்ணிக்கலாம், incoming out going unlimited. So இது ஃப்ரீ தான், டோட்டலி ஃப்ரீ. ஸோ அந்த பேக்கேஜிங் மட்டும் செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் வாங்குறாங்க. அதுக்கப்புறம் எந்த காசுமே எக்ஸ்ட்ரா ஆடியோக்காக வாங்குறது இல்லை. ஸோ அந்த மாதிரி இடத்துல பாருங்க, நிறைய கஸ்டமர் நம்மகிட்ட அண்ணே ஒரு ஃபோன் வேணும், யாரெல்லாம் வீட்டுக்கு மோடம் வாங்குறாங்களோ, இன்டர்நெட் கனெக்ஷன் வாங்குறாங்களோ எல்லாருமே பாருங்க அப்படியே வந்து ஒரு லேண்ட்லைன் கனெக்ஷன், ஒரு லேண்ட்லைன் ஃபோன் வேணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ அப்போ பாருங்க, லேண்ட்லைன் பாருங்க, ஒரு பேசிக் மாடல் வேணும்னா அந்த பாருங்க நண்பர்களே, பேனாஃபோனுங்கிற company just four fifty rupees. அதுக்கப்புறம் பாருங்க பீட்டல், பீட்டல் பாருங்க ஒரு பேசிக் மாடல். இதுல வந்து நீங்க ஒரு காலர் ஐடி இருக்காது, just in incoming and outgoing நீங்க பண்ணிக்கலாம். சூப்பர் மாடல், நல்ல ரக்குடா இருக்கும். இதனோட பிரைஸ் பாருங்க ஜஸ்ட் ஃபைவ் நைன்டி ருபீஸ். இது ஒரு பேசிக் மாடல் வித் பாருங்க காலர் ஐடி. அதனுடைய பிரைஸ் பாருங்க செவன் பிப்டி ருபீஸ், அருமையான பிரைஸ். அதுக்கப்புறம் பாருங்க இதே பீட்டல் கம்பெனிலே ஒரு காலர் ஐடியில வித் லவுட் ஸ்பீக்கர், அதை பாருங்க உங்களுக்கு நைன் பிப்டி ருபீஸ். அதுக்கப்புறம் பாருங்க ஒரு ரொம்ப குவாலிட்டியா இருக்கணும், எனக்கு வந்து எழுத்தெல்லாம் வந்து அந்த லெட்டர்ஸ் வந்து கொஞ்சம் பிக் சைஸா இருந்தால் தான் நமக்கு வந்து தெரிய வரும். இல்லைன்னா நமக்கு வந்து இன்கமிங் அவுட் கோயிங்ல நம்ம ஆப்ரேட் பண்ணும்போது ஃபோனை ஆப்ரேட் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது பாருங்க ஒரு விஎஃப்டி டிஸ்பிளே, அதனுடைய பிரைஸ் பாருங்க thousand five fifty rupees. So நிறைய வெரைட்டிஸ் உங்களுக்கு ஸ்டார்டிங் ஃப்ரம் ஃபோர் ஃபிஃப்டில இருந்து தௌசண்ட் ஃபைவ் ஃபிஃப்டி வரைக்கும் நிறைய வெரைட்டிஸ் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் பாருங்க நண்பர்களே, சில பேர் பாருங்க எனக்கு வந்து வால் மவுண்ட் தான் வேணும் அப்படின்னு சொல்றாங்க. பாருங்க இந்த பீட்டல்ல இது ஒரு மாடல், இந்த மாடல் பாருங்க ரொம்ப நல்லா இருக்கு. பி டுவெண்ட்டி ஃபைவ்ங்கிற மாடல் ரொம்ப நல்லா இருக்கு. இதனுடைய பிரைஸ் பாருங்க சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரியான ரெக்குயர்மெண்ட் வேணுமோ அதை நீங்க இதுல இருந்து நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். அது நிறைய பேர் என்கிட்ட கார்ட்லெஸ் எனக்கு போன் வேணும், ஏதாவது உங்களுக்கு கம்பெனி பிராண்டு கொடுங்கன்னாங்க. பாருங்க இந்த பீட்டல்லே பாருங்க ஒரு மாடல் இருக்குது, ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா. அதுக்கப்புறம் பாருங்க அதுலேயே ஒரு higher end model Panasonic company. இந்த பேனசோனிக் கம்பெனி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனுடைய பிரைஸ் பாருங்க மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய். ஸோ அதுக்கப்புறம் பாருங்க நண்பர்களே, நம்ம மாடியில இருப்போம், கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்ல வந்து அம்மா அப்பா இருப்பாங்க. ஸோ நமக்குள்ள ஒரு கான்டாக்ட் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பாருங்க இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு இன்டர்காம் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு டெலிஃபோன் லைன், டெலிஃபோன் இன்புட் எதுவுமே தேவை கிடையாது. நம்ம மேல் ஃப்ளோர்ல இருந்து, அதாவது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருந்து கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்கும், கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இருக்கும், இல்ல ஒரு பத்து ஒரு பதினஞ்சு மீட்டர், இருபது மீட்டர், ஐம்பது மீட்டர் டிஸ்டன்ஸ் வரைக்கும் ஒரு ஒரு ஆஃபீஸ் இருக்கும், ஒரு குடோன் இருக்கும், இல்ல ஒரு கிச்சன் இருக்கும், ஒரு ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இடத்துல எல்லாம் இந்த மாதிரியான ஒரு இன்டர்காம் ஒன் பிளஸ் ஒன் இந்த இன்டர்காமை நீங்க சூப்பரா பயன்படுத்திக்கலாம். என்னோட காஸ்ட் பாருங்க just thousand five fifty rupees. So நண்பர்களே பாருங்க நிறைய வெரைட்டிஸ் கொடுத்துருக்கேன், அருமையான வெரைட்டிஸ் கொடுத்துருக்கேன். ஸோ நண்பர்களே பாருங்க இந்த வெரைட்டிஸ்ல உங்களுக்கு உங்க இடத்திற்கு ஏற்ற மாதிரி எதெல்லாம் உங்களுக்கு தேவைப்படுதோ அதை நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நண்பர்களே இது ரிலேட்டட் உங்களுக்கு ஏதாவது சந்தேகமா எனி டைம் கால் பண்ணுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஃபோன் நம்பர் இருக்கு, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. ஃபோன்லேயே நேரில் தொடர்பு கொள்ளுங்க. ஃபோன்ல நீங்க தொடர்பு கொண்டு நம்ம அட்டன் பண்ணலாம். நம்ம கால் எப்பவுமே கொஞ்சம் நம்ம ஃபோன் எப்பவுமே கொஞ்சம் பிஸியாக தான் இருக்கும். நீங்க அயனி மெசேஜ் பண்ணுங்க, நம்ம டீம் வந்து லைனுக்கு வந்துருவாங்க. நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோடு. நன்றி, வணக்கம்.